அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, மாசி mahashivratri இந்த புனிதமான இரவு ஈசனின் அருள் நமக்கு கிடைக்க மனிதர்களாகிய நாம் என்ன செய்ய வேண்டும், இதை தான் இப்போ நான் உங்களோட பேச போகிறேன். ஆடியோ முழுமையாக கேளுங்க, உங்களுக்கு இது நல்ல பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். mahashivratri உன்னதமான ஒரு ராத்திரி. முதலும் இல்லாது முடிவும் இல்லாது எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கும் பரம்பொருளை தியானிக்கும் ராத்திரி இந்த மாசி mahashivratri. இந்த mahashivratri அப்படி என்னதான் நடக்கும்? இந்த mahashivratri உங்கள் மனம் ஒடுங்கும் ஒரு நாள். அமாவாசைக்கு முந்தைய நாள் கடைபிடிக்கக்கூடிய ஒரு ராத்திரி mahashivratri. மாசி மாதத்தில் அமாவாசையில் முந்தைய திதியில் கடைபிடிக்கும் ஒரு ராத்திரி. இந்த mahashivratri நாளில் சந்திர பகவான் தனது செயல்பாட்டை முற்றிலும் நிறுத்தியிருப்பார். சந்திர பகவான் யாரு? மனதிற்கு சொந்தக்காரர், மனோகாரகன் என்று அழைக்கப்படுவார். எண்ணம் போல் வாழ்க்கை என்ற இந்த வாசகத்தை நீங்கள் அடிக்கடி கேட்டிருப்பீங்க. நிச்சயமான உண்மை அன்பானவர்களே, நாம் என்ன நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு நடக்கும். இந்த உண்மை தெரியாமல் பலர் பலவிதமான எண்ணங்களை ஓடவிட்டு அப்புறம் எனக்கு கஷ்டம் வந்துருச்சு, துன்பம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த mahashivratri நமது சித்தர்களும் ஞானிகளும் நமக்கு இந்த சிவ பூஜைகளை வகுத்து தந்த நோக்கம், அமாவாசை திதிக்கு முந்தைய நாள் சந்திர பகவானினுடைய தாக்கம் ரொம்ப குறைவா இருக்கும். அந்த இரவு உங்களது எல்லா விதமான எண்ணத்தையும் நிறுத்தி, உங்கள் மனதின் செயல்பாட்டை நிறுத்தி சிவ சிந்தனையுடன் நீங்கள் இருக்கும் பொழுது, உங்களது அனைத்து விதமான சக்கரங்களும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும் பொழுது, உங்கள் மனதில் இருக்கக்கூடிய பலவிதமான தீய எண்ணங்களும் உங்களை விட்டு விலகி ஓடிவிடும். அந்த இரவுல ஒரே பிரார்த்தனை, ஒரே தியானம், உங்க மனசு முழுவதும் சிவனிடத்துல இருந்துச்சுன்னு சொன்னா உங்க வாழ்க்கையினுடைய அர்த்தம் புரிஞ்சிரும். எதுக்காக நீங்க பிறந்தீங்க அப்படிங்கிற அந்த பேர் உண்மை உங்களுக்கு தெரிந்துவிடும். இந்த உண்மை தெரிந்து விட்டால் நீங்களும் ஞானி தான். இவ்வளவுதாங்க விஷயம். mahashivratri இரவு இதுதான் நடக்குது. இதுக்காக தான் எத்தனையோ குருமார்கள் மகாசிவராத்திரியை கொண்டாடுறாங்க. நமது கலாச்சாரத்தின் பெருவிழாவாக கொண்டாடுவதின் நோக்கம் இதுதான். உங்கள் மனதை அடக்கி எண்ணங்களற்ற நிலையில் சிவத்தை தியானிக்கும் பொழுது நீங்கள் இந்த பிறவி எதற்கு எடுத்தீர்களோ அந்த பலனை அடைந்தே தீர்வீர்கள். இது சிவசத்தியம். இந்த mahashivratri இரவு சிவனருளை நீங்கள் பெற என்ன செய்ய வேண்டும்? நீங்க mahashivratri இரவு கண் விழித்து இருக்கணும். இந்த கண் விழித்து இருக்கணும் அப்படின்னா வெறும் இமைகளை மட்டும் திறந்துட்டு இருப்பது கிடையாது. அகக்கண் திறந்த நிலையில் இருக்க வேண்டும். அதாவது நீங்கள் விழிப்பு நிலையில் இருக்க வேண்டும். அதுதான் இந்த mahashivratri இங்க செய்ய வேண்டிய முதல் காரியம். கண் விழிச்சு இருக்கணும்ட்டு டிவி பார்த்துட்டு இருக்கிறது அல்லது வேற ஏதாவது கேளிக்கை நிகழ்ச்சியில் ஈடுபடுறது இல்லை. சிவத்தன்மையுடன் விழிப்பு நிலையில் நீங்கள் இருக்க வேண்டும் உங்கள் அகத்தில். அப்படி இருக்கும்போதுதான் சிவனருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக அன்று இரவு சிவ மந்திரங்களை ஜெபம் பண்ணுங்க. அன்று இரவு சிவ மந்திரங்களை நீங்க உபாசனை வாங்கி ஜெபம் பண்ணீங்கன்னா அளப்பரிய நன்மைகள் கிடைக்கும். எந்த மந்திரமும் தெரியலையா, ஓம் சிவாய நமன்னு உச்சரிச்சுட்டே இருங்க அன்று இரவு முழுவதும். அன்று சிவபுராணங்கள் படிப்பது அற்புதமான பலனை தரும். சிவ மந்திரங்கள், சிவ புராணங்கள், சிவ பாடல்களை கேட்பது, படிப்பது என்று நீங்கள் சிவத்துடனே கலந்திருக்க வேண்டும். ரொம்ப முக்கியமான விஷயம், அன்று இரவு உங்களது முதுகுத்தண்டு நேராக இருக்க வேண்டும். mahashivratri இரவு உங்கள் முதுகுத்தண்டு நேராக இருப்பது மிக மிக அவசியமானது. அதற்காகத்தான் தியானம் பண்ண சொல்லி ஒவ்வொரு குருமார்களும் அறிவுறுத்துறாங்க. அதுவும் குறிப்பா அன்று நள்ளிரவு பதினொன்னு முப்பதுல இருந்து ஒரு மணிக்குள்ள நீங்க செய்யக்கூடிய தியானம் உங்க உடல்ல பல மாற்றத்தை ஏற்படுத்தும், உங்கள் மனதில் பல மாற்றத்தை ஏற்படுத்தும், உங்க வாழ்க்கையில பல மாற்றத்தை ஏற்படுத்தும். நமது mahashivratri WhatsApp குழுவில் அன்று இரவு பதினொன்று முப்பதுலேருந்து ஒரு மணி வரைக்கும் சிவ தியானம் சொல்லித்தர போறேன். இந்த சிவ தியானம் உங்களுக்குள் சிவத்தை தட்டி எழுப்பும், உங்களுக்குள் ஆன்மீக புரிதல் ஏற்படும், தெய்வீகத்தை நீங்கள் உணரப்போகின்றீர்கள். ஆத்ம சிவ தரிசனம் பார்க்க போறீங்க, ரொம்ப அற்புதமா இருக்கும். வாருங்கள், mahashivratri WhatsApp குழுவுக்கு இருபத்தி ஆறாம் தேதி மாலை நான்கு மணி வரை பதிவுகள் நடைபெறுகின்றது. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே பதிமூன்று மணி நேரங்கள் சிவத்துடன் கலந்திருக்கலாம். இந்த வாட்ஸ்அப் குழு அப்படிங்கிறது வீடியோ கால், ஜூம் கால் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. வாட்ஸ்அப்பில் ஒரு குழு அமைச்சிருக்கேன். அந்த குழுவில் ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறையும் சிவனை பற்றிய பல அற்புதங்கள், பூஜைகள், மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ருத்ர ஹோமங்கள் நடக்கும். அந்த ருத்ர ஹோமத்தில் உங்கள் குடும்பத்தின் பிரார்த்தனையை சேர்க்க போறேன். சிவ தியானம் சொல்லித்தர போறேன். இந்த சிவ தியானம் உங்களுக்குள் பல மாற்றத்தை ஏற்படுத்தும். விருப்பம் இருக்கிறவங்க mahashivratri WhatsApp குழுவுக்கு வாங்க. வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க, அதனுடைய விளக்கத்தை தருகின்றேன். ஒருவேளை உங்களால் பூஜை செய்ய முடியல அப்படின்னா கூட ஒரே சிந்தனையோடு சிவத்தை மட்டுமே நினைத்து நீங்கள் இருந்து விட்டாலே போதும், சிவனருள் முழுமையாக கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இறுதியாக ஒரு வார்த்தை, இந்த mahashivratri இரவு அன்னதானம் செஞ்சீங்கன்னா சிவன் முழுமையாக உங்களுக்கு எந்தவித தயக்கமின்றி அருளை வாரி வழங்குவார். அன்னதானம்ங்கிறது சிவத்தொண்டு, அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த mahashivratri இரவு அன்னதானம் கண்டிப்பா செய்யுங்க, நல்லதே நடக்கும். நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்ன சேவா குழு மிக சிறப்பாக mahashivratri அன்னதானங்களை செய்ய போறோம். மனம் இருந்தால் உதவுங்கள். இந்த ஆடியோ உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்னதானத்திற்கு உதவ நினைக்கிறவங்க, mahashivratri WhatsApp குழுவில் இணைய விரும்புகிறவங்க வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.